ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் விடடே பவரோக்கினாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் அப்ரமேயத்துவ திருவல ஞானமூர்த்தயே மனோகர விருத்தாய ஸ்ரீ குரு தட்சணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் கம் கணபத்யாசனாய நமக. ஓம் சுக்கிலா பரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரச்சன்ன வதனம் தியாயே சர்வ விகுணோப சுப சாந்தயே மமோ பார்த்த சமஸ்த துரித ஜெகத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுப சோபன முகூர்த்த அத்ய பூர்வர்த்தனக திவீதிய பிரார்த்தே ஸ்வேத்தவராகே கல்பே வைவஸ்வதே மன்வந்திரே அஷ்டாவிகும் சதி தமே கலியுகே பிரதம வார்த்தே ஜம்பத்வபே பாரத வருஷே பரதக்கண்டே மேரேகோ தட்சதே பார்சவே சகாப்தே அஸ்மின்னே வர்த்தமான விவகார்யாம் சஷ்டி சம்பத்சரண மத்திய ஸ்ரீ குரோதி வருஷ நாம சம்பத்சரண தட்சணாயனே புண்ணியகாலே சம்பத்சரண சுக்கிலபட்சான சம்பத்சரண பஞ்சமி திதோ காலே சுபதிபோ பஞ்சமி திதோ காலே சுபதிபோ சுபதிபோ சனி வாசரயுத்யாயாம் சனி வாசரயுத்யாயாம் சதய நட்சத்திரயுத்யாயா சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷண விசிஷ்டியாம் அஸ்யாம் அஸ்யாம் திருமந்திரநகர் சேத்ராணா விஸ்வபுர சேத்ராணா அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதா மூர்த்தின்மே பரிவார தேவதா மூர்த்தின்மே அன்னை அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே ஆலயமஸ்ய விசேஷ விசேஷ மார்கழி மாத வளர்பிறை பஞ்சமி பூஜாங்காலே விசேஷ மார்கழி மாத பஞ்சமி பூஜாங்காலே அஸ்யஸ்ய யஜமானன் நாம்யாம்யா யஜமானஸ்ய அன்னை அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே பக்த ஜனன பக்த ஜனன பக்த ஜனன யஜமானன் நாம்யாம்யா யஜமானஸ்ய சக குடும்பஸ்ய அஸ்யஸ்ய. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பேகே கௌரி நாராயணி நமஸ்துதே. மங்கள மங்களதாரே மங்கள்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மங்கள்யம் தேகிமா சதா சுபம் பவதி கல்யாணி ஆயுர் ஆரோக்கிய ஸ்தம்பதம் மம சத்ருவீனாசய தீபஞ்சோதி நமஸ்துதே. ஓம் ஐங் கிரீம் ஸ்ரீம் ஐங் க்ளௌம் ஐ நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேசாம் சர்வவாக்சித்த சக்துர் முககதி திக்வ ஸ்தம்பனம் குரு குரு. ஓம் ஐங் க்ளௌ டக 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 டகவும் அஸ்திராய படே. ஷாமலாய வித்மகே கலகஸ்தாய தீமகே தன்னோ அன்னை அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே பிரஜோதயா. ஓம் ஆத்தி வராகியே நமக. ஓம் லகு வராகியே நமக. ஓம் உன்மத்த வராகியே நமக. ஓம் சொப்பன வராகியே நமக. ஓம் சிம்கரூட்ட வராகியே நமக. ஓம் மகிஷாரூட்ட வராகியே நமக. ஓம் மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே ஆத்தி வராகியே நமக. லகு வராகியே நமக. உன்மத்த வராகியே நமக. சொப்பன வராகியே நமக. சிம்கரூட்ட வராகியே நமக. மகிஷாரூட்ட வராகியே நமக. மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. ஓம் பவட்ச தேவட்ச பத்தின் நமக. சர்வட்ச தேவட்ச பத்தின் நமக. ஈசானட்ச தேவட்ச பத்தின் நமக. பசுபட்ச தேவட்ச பத்தின் நமக. ருத்ரட்ச தேவட்ச பத்தின் நமக. உக்ரட்ச தேவட்ச பத்தின் நமக. பீமட்ச தேவட்ச பத்தின் நமக. மகுதுட்ச தேவட்ச பத்தினி தேவதா மூர்த்தின்மே அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புட்பாணி சமர்ப்பயாமி. அருகிப்போம்.
ஓம் சர்வமங்கள மங்கள்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பேகே கௌரி நாராயணி நமஸ்தோதே. மங்கள மங்களதாரே மங்கள்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மங்கள்யம் தேகிமா சதா சுபம் பவதி கல்யாணி ஆயுர் ஆரோக்கிய ஸ்தம்பதம் மம சத்ருவீநாசய தீபஞ்சோதி நமஸ்தோதே. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஐ நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சக்ஷுர் முககதி திக்வா ஸ்தம்பனம் குரு குரு டக டக ஓம் ஐம் கிரீம் ஓம் ஐம் க்ளௌம் ஓம் டக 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 ஓம் அஸ்திராய பட்டே. ஓம் ஷியாமளாய வித்மகே கலகஸ்தாய தீமகே தன்னோ அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே பிரஜோதயா. அஞ்சரபத்தி நமக, மகாவத்ராய நமக, மகாமாயை நமக, வரப்பிரதாய நமக, ஸ்ரீபிரதாய நமக, விஞ்ஞானமுத்யாய நமக, மகாவித்யாய நமக, சாவித்ரியை நமக, பாரத்யை நமக, கோவிந்தாய நமக, பிரம்ம விஷ்ணு சிவத்மிகாய நமக, துர்கா லட்சுமி சரஸ்வதி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே மகாவராகி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே ஆதிவராகியே நமக, லகுவராகியே நமக, உன்மத்தவராகியே நமக, சொப்பனவராகியே நமக, சிம்கரூட வராகி நமக, மகிஷாரூட வராகி நமக, மெகாவராகி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே அஸ்வாரூட மகாவராகி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. அநாவித பரிமளபத்திர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. அருகி போ.
ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரந்தகாய திரிகக்னிகாலாய காலக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவதா மூர்த்தின்மே உன்மத்த மகாகால பைரவ தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. ஓம் சிவாய நமக, சம்பவே நமக, மகேஸ்வராய நமக, சசிச்சேர நமக, வாமதேவாய நமக, பவாய நமக, சர்வாய நமக, ஈசான் நமக, பசுபதே நமக, ருத்ராய நமக, உக்ராய நமக, ஹராய நமக, கங்காதராய நமக, சாமப்பிரியாய நமக, சோமாய நமக, சதாசிவாய நமக, திகம்பராய நமக, நீலகண்டாய நமக, திரியம்பகாய நமக, உமாபதயே நமக, விஸ்வநாதாய நமக, கபலீஸ்வராய நமக, கலகாலாய நமக, பரமேஸ்வர தேவதா மூர்த்தின்மே உன்மத்த மகாகால பைரவ தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம்.